பொள்ளாச்சி அந்த ஒரு விஷயம் தான். உண்மையாவே இத்தனை வருஷம் வெயிட் பண்ணுமா சார்?
மாட்டிக்கிட்ட பசங்க சாதாரண ஆட்கள் அல்ல. ஒரு தெருவில் போகிற குப்பனோ சுப்பனோ மாட்டியிருந்தான்னா அவனை பிடிச்சி ஓச்சி உள்ளே தள்ளியிருப்பீங்க. எல்லாம் பெரிய இடம். கேஸை எடுக்கிறதுக்கே ஆச்சுமா நேரம். police ஸ்டேஷனில் கேஸ் எடுக்க முடியாது. அவ்வளோ செல்வாக்கான மனிதர் பண்ணுறதையெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறான்னாக்கா எவ்வளோ திமிரு தெனாவிட்டு இருந்தால் அந்த பசங்க அதை பண்ணியிருப்பாங்க.
அது ஆடியோலாம் வந்து
அந்த ஆடியோவெல்லாம் காட்டின பிறகு இன்னும் சொல்ல போனால் நக்கீரன் பத்திரிக்கை வந்து இதில் பெரிய கிரெடிட் எடுத்துக்க வேண்டியது அவங்களுக்கு தான் பொறுப்பு. அதை வெளியிட்டாங்க. வெளியிட்டு படங்களையெல்லாம் போட்டாங்க. யார் வீட்டு பசங்கங்கிறது வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸை அட்மிட் பண்ணி உடனடியாக சாமர்த்தியமாக உடனே cbi கிட்ட அனுப்பிச்சாங்கன்னா, cbi பற்றி உங்களுக்கு தெரியும். cbi கிட்ட போகிறதும் ஒன்று தான், அந்த கேஸை மறக்கிறதும் ஒன்று தான். அவங்க அவ்வளோ செல்வாக்காக இருந்திருக்கிறாங்க. பல கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும். கற்பழிப்பை வந்து நீங்கள் நிரூபிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமே கிடையாது. செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் சொல்கிறேன், பால்வினை நோய் துறையை சேர்ந்தவங்கிற முறையில் சொல்கிறேன், பல்வேறு வகையான வழக்குகளில் போய் சாட்சி சொன்னவங்கிற முறையில் சொல்கிறேன். கற்பழிப்பு கேஸில் வந்து நாங்கள் என்னென்னலாம் பார்ப்போம் தெரியுமா? அந்த பெண் போராடினாளா, ஆம்பளை மேலே சும்மா என்னை பார்த்து எனக்கு கெடுத்துட்டான்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு போயிடலாமா? உடனே என்ன உள்ள தள்ளுவீங்களா? நான் எத்தனை 2 தடவை மாட்டியிருக்கேம்மா அந்த மாதிரி. வீடியோ எடுத்தானுங்க பாருங்க, அதில் தான் அவன் மாட்டினது. வீடியோ எடுக்காமல் இருந்திருந்தாக்க இன்னும் 600 வருஷம் ஆயிருந்தா கூட நிரூபிச்சிருக்கான்.
இந்த மாதிரி எத்தனை கேசஸ் இருக்கோ
இந்த பெண்கள் மேலே 1000 இது கேள்விகள் இருக்குமா? இவங்க ஏன் போனாங்கங்கிறது இருக்குது. இப்படி பண்றியாங்குது அது வீடியோ.
அந்த ஆடியோ.
அதனால தானே அவங்க மாட்டினானுங்க.
ஆனா விட்டுருங்கன்னா வலிக்குதுன்ற ஒரு வார்த்தையெல்லாம் அந்த இதெல்லாம் எப்படி சார் அது?
அடிக்காத அடிக்காத, நான் சம்மதிக்கிறேங்க. அவ்வளோ துன்புறுத்திருக்காங்க.
கரெக்டாக 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு கேஸ் இப்ப எடுத்து விசாரிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இதுலயும் ஏதாவது அரசியல் பின்னணி இருக்குமா சார்?
ஆமாம், ஆளுங்கட்சி அதை பயன்படுத்தத்தான் செய்யும். தேர்தல் அரசியல் இதெல்லாம் பயன்படுத்தத்தான். இதெல்லாம் லட்டு மாதிரி கிடைக்கிற விஷயமா யார் விடுவா?
அரசியல் ஸோ pollachi case இப்ப நம்ம நினைச்சு ரிலீவ் பண்ணலாமா?
இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க.
இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வரலும் இது நியாயம் கிடைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு
ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்,
அவங்க வந்து பெரிய இடத்தை சேர்ந்தவங்க.
எப்ப வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
அவங்க ஆளுங்கட்சியோ மத்தியில் ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கவங்க. இதில் வந்து அந்த ஆணுக்கு அப்பியர் ஆகிற வக்கீல் கேட்குற கேள்விகள்லாம் சாட்சி சொல்கிறது உட்காந்துருக்க. நாங்கள் சில சமயத்தில் வர்ற ஆட்டத்தில் பிடிச்சி சாத்தி அவனை கடிச்சு கொதறி புள்ளாமன்னு. எந்த பெண்ணாவது டைவர்ஸுக்கு என் கணவனுக்கு ஆண்மை இல்லை, அவனால் உடல் உறவு கொள்ள முடிய தகுதி இல்லை, அவன் ஆணே இல்லை அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டான்னா தோலஞ்சான். அந்த ஆணுக்காக வர்ற வக்கீல் கேட்குற கேள்வி இருக்கு, வாயை திறந்து பேச முடியாது.
அந்த லேடி அவ்வளவுதான்றீங்க.
அவளை கதறி கதறி அழுதுருவான்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். சார், இப்போ பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்றது இந்த பொள்ளாச்சி அந்த ஒரு விஷயம்தான். உண்மையாவே இத்தனை வருஷம் வெயிட் பண்ணுமா சார் ஒரு கேஸ் முடியறதுக்கு? ஏன்னா இது வந்து ஒரு பொண்ணு சம்மந்தப்பட்ட கேஸ் கிடையாது. இது மாதிரி எத்தனையோ பெண்கள் முன்னாடி வந்து தைரியமா எல்லா பயத்தையும் தாண்டி உடச்சி அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கேஸ் முடியறதுக்கு இவ்வளோ வருஷம் ஆகணுமா சார்?
மற்ற கேஸுக்கு இதுக்கு வித்தியாசங்கள் இருக்கு. மற்ற கேஸில் வந்து குற்றம்தான், திருடிவிட்டான் அவ்வளோதான், திருடன் அவ்வளோதான், கொள்ளடிச்சிட்டான், கொலை பண்ணிட்டான் அவ்வளோதான். இதில் என் கேரக்டர் அடிபடுது. அவனா பொம்பளை பொறுக்கி சமுதாயத்துக்குள்ளே நடமாட முடியாது.
ம்
இப்போ என்னுடைய துறை எய்ட்ஸ் துறையில் எங்களுக்கு இருந்த பிரச்சனையே என்னன்னா பிளட் ப்ரெஷர். நான் blood pressure patient, sugar patient. சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்கன்னா இல்லை ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட மாட்டேன், I am diabetic. Oh you are diabetic, oh take care. Oh சமுதாயம் சமுதாயம் சமூகம். இல்லைங்க நான் உப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட முடியாது. ஏன்? I am a BP patient. Oh take care. இது இல்லைங்க இது வேணாம், நான் எய்ட்ஸ் பேஷண்ட்டு. எப்படி இருக்கும்? பொறுக்கி பயல நீ எய்ட்ஸ் வந்தானா அயோக்கிய ராஸ்கல், நீ முன்ன யார் பார்ட்டிக்குள்ளார விட்டது?
ம்
My character is involved, not just my body. என்னுடைய உடல் நலம் மட்டுமல்ல, நான் ஒரு அயோக்கியன். என்னுடைய கேரக்டர், என்னுடைய குணம். சக்கரை நோயில் வந்து எனக்கு அனுதாபப்படுறீங்க. இன்னும் சக்கரை வியாதி இல்லைன்னாக்கா ஒரு பெரிய பணக்காரன் சக்கரை வியாதி இல்லைன்னா அவன் பணக்காரன் லிஸ்ட்டில் சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா பணக்காரன் ஒரு டயபிட்டிஸ் கூட இல்லைங்கிறாங்க.
என்ன அப்படி மாறிடுச்சா சார்?
சோசியல் ஸ்டேட்டஸ் அதுக்கு சமூக அந்தஸ்து வேணும்னா நீங்கள் டயபிட்டிஸ் சொல்லணும். ஒரு பஃபே லஞ்ச் வச்சுருக்காங்கன்னா I won't take ice cream, I am diabetic. Oh who takes you doctor, I am also you diabetic. ஒரு மாதிரி அது பேசுறதுக்கு கௌரவமான நோய்கள். ஹார்ட் அட்டாக் is பெரிய இது வசதி படைத்தவர்கள் வர்ற நோய். அது மாதிரி எல்லாம் கௌரவமான நோய்கள்.
சார் இப்போ நோயை கூட நீங்க பணக்கார நோய் ஏழை நோயின்னு பிரிச்சிருக்கீங்க.
ஆமாம், அது சொசைட்டியில் மரியாதை இருக்கிற நோய்கள். என்னடா பணங்க இப்போ அவன் கடைசியாக வந்ததுக்கு என்னன்னாக்கா அவன் பெரிய மல்டி மில்லியனர். என்னத்த மல்டி ஒரு ரேடு கூட நடத்த மாதிரி தெரியலையே.
ஓ
அப்படியே is not multi millionaire.
Sir,
என்ன பிரயோஜனம்?
என்ன சார் இப்படிலாம் கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க?
இன்னைக்கு அதாம்மா மரியாதை. என்ன பெரிய மல்டி, ஒரு ரேடு கூட காணுமே.
சரி ஓகே, இப்போ அதுக்கும் நீங்க இந்த பொள்ளாச்சி கேஸ்க்கும் என்ன ரிலேட் பண்றீங்க?
அது மாதிரி தான் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு ஒரு மாட்டிக்கிட்ட பசங்க சாதாரண ஆட்கள் அல்ல.
ஒரு தெருவில் போகிற குப்பனோ சுப்பனோ மாட்டியிருந்தான்னா அவனை பிடிச்சி ஓச்சி உள்ளே தள்ளியிருப்பீங்க. எல்லாம் பெரிய இடம். கேஸை எடுக்கிறதுக்கே ஆச்சுமா நேரம். police ஸ்டேஷனில் கேஸ் எடுக்க முடியாதுட்டார். அவ்வளோ செல்வாக்கான மனிதர்கள். அது ஒரு பண்ணுறதையெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறான்னாக்கா எவ்வளோ திமிரு தெனாவிட்டு இருந்தால் அந்த பசங்க அதை பண்ணியிருப்பாங்க.
சார், இப்போ ஒரு இப்போ பதவி அந்த அதிகாரம் இதையும் தாண்டி மக்களுக்காக தானே சார் வந்து இந்த இருக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க.
மக்கள் யாருங்க இப்போ உங்களை யார் மதிச்சா? இப்போ மக்கள் மக்களுங்கிறீங்க. அதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் வாக்ஸ் பாப்புலி வாக்ஸ் டைன்னு சொல்லுவாங்க. மக்கள் குரலே மகேசன் குரலாம் அந்த காலம். இன்றைக்கி யார் மக்களை யார் மதிக்கிறாங்க? ஊறுபட்ட கதைகள் நீங்கள் மீடியாக்கள் சேர்ந்து விட்ற கதையும் பிரிண்ட் மீடியா விட்ற கதையும் யாரை நோக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு தெரியல. எங்கள் காலத்து நீதிகளை வேறு, இந்த காலத்து நீதிகளை வேறு. அந்த அன்னைக்கு இருக்கிற அந்த கேஸு பொறுத்த வரையிலும் அன்னைக்கு அந்த பெண்கள் போய் police ஸ்டேஷனில் வழக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த இருந்து police அதிகாரி ஏற்றுக்க முடியாதுன்னு, எடுக்க முடியாதுன்ட்டார். பெரிய ரகளைக்கு பிறகு தான் அது எடுக்கப்பட்டது.
சார், தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு பிளேஸ். அதுவும் டவுன் சவுத்துன்றதெல்லாம் வந்து இன்னுமே ரொம்ப கன்சர்வேட்டிவ், ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஒரு சுச்சுவேஷன்ல தானே சார் இன்னுமே அங்க இருக்காங்க.
அதெல்லாம் உண்மைதாம்மா, அதெல்லாம் உண்மைதாம்மா.
அந்த மாதிரியான ஒரு இடத்துலயே இப்படி பண்ணும்போது
யார் இல்லைன்னா பெண்களை தெய்வமாக போற்றும் நாடு. வெளியில் சொல்கிறது அப்படி. சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடையாது. இதெல்லாம் வெளியில் நாமளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எய்ட்ஸை பற்றி வந்தபோது சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேன், என்னைக்கா சம்மந்தத்தோடு பேசுகிறேன். இந்தியாவுக்கு வராதுன்னு நினச்சாங்க.
ம்
ஏன்னா நம்ம அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தோம். கற்பில் சிறந்த நாடு, ஒருவனுக்கு ஒருத்திங்கிறத ஃபாலோ பண்ணுற கலாச்சாரம் எங்களுது. நாளைக்கு எய்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா என்ன மாதிரி ஆட்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் தானே அது மாதிரி பார்க்குறோம். என்னன்னாங்க, எழுத்து வடிவத்தில் இருக்குங்க, ப்ராக்டிக்கலாக அது இல்லை அப்படின்னு. அப்புறம் வந்து உடனே ஒரு புள்ளி விவரம் எடுக்க சொன்னாங்க. பெண்கள் உடல் உறவின் மூலமாக பரவக்கூடிய வியாதிகள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்க சொல்லி என்கிட்ட ஒப்படைச்சாங்க. WHO ஒப்படைச்சது. டெஸ்ட் பண்ணி கொடுத்தேன். சில கேட்டகரிஸ், அதாவது ஹை ரிஸ்க் பிஹேவியர் இருக்கிற கேட்டகரி, டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸு, இந்த மாதிரி சில பேர்த்த சிறை கைதிகள், இது மாதிரி சில பேர்த்த எல்லாம் செக் பண்ணி பார்த்தபோது ஏறத்தாழ 6% பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
எதிர்பார்க்கல. தமிழ்நாட்டில் வந்து மிஞ்சி போனாங்க 0.1% 2.2% இருக்குங்கிறத எதிர்பார்ப்பு.
ஷாக்கிங்காக தான் சார்.
6% வந்து ப்ரெசன்ட் பண்ணது அது 3 ஸ்டேட்டில் பண்ணாங்க.
இந்த
பெங்காலில் பண்ணாங்க, நாக்பூரில் பண்ணாங்க, தமிழ்நாட்டில் பண்ணாங்க. வேர்ல்டு பேங்க் என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் எடுத்துக்கிச்சு. எடுத்துக்கிட்டு உடனே $100 மில்லியன் எய்ட்ஸ் கண்ட்ரோலுக்கு இம்மீடியட்டாக கொடுத்தாங்க. என்னுடைய ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க. அந்த வேர்ல்டு பேங்க்குடைய ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், as per doctor Kantharaj report அப்படின்னு தான் இருக்கும். இதெல்லாம் காட்டி நம்ம எல்லாம் அவார்டெலாம் வாங்கியிருக்கலாம். யார் ஒருத்தரும் சீந்தலைங்கிறது வேறு விஷயம்.
சார் ஓகே சார், இப்போ இந்த
இல்லை, அதுக்காக நான் அலைவும் இல்லை. நான் கேட்டபோது எனக்கு வேண்டான்ட்டு, அந்த இது எனக்கு அது தேவையில்லை. மக்கள்கிட்ட போய் கேளுங்க, அந்த இந்த நோயை பற்றி உனக்கு யார் சொன்னாங்க, ஒரு ஆளாவது சொல்லுவாங்க, காந்தராஜன் பேர் சொல்லுவான், அதுதான் எனக்கு அவார்டு, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, அதை விட்டுருங்க, அதெல்லாம் வேற விஷயம்.
ஆடியோ, அந்த ஆடியோலாம் வந்து
அந்த ஆடியோவெல்லாம் காட்டின பிறகு இன்னும் சொல்ல போனால் நக்கீரன் பத்திரிக்கை வந்து இதோட பெரிய கிரெடிட் எடுத்துக்க வேண்டியது அவங்களுக்கு தான் பொறுப்பு வரும். அதை வெளியிட்டாங்க அவங்க. வெளியிட்டு படங்களையெல்லாம் போட்டாங்க, யார் வீட்டு பசங்கிறது வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்த உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் கேஸை அட்மிட் பண்ணி உடனடியாக சாமர்த்தியமாக உடனே cbi கிட்ட அனுப்பிச்சாங்கன்னா, cbi பற்றி உங்களுக்கு தெரியும். cbi கிட்ட போகிறதும் ஒன்று தான், அந்த கேஸை மறக்கிறதும் ஒன்று தான். இந்த கேஸுக்கு தீர்ப்பு 6 வருஷத்தை வந்துருச்சுன்னா, இதே நேரத்தில் நடந்ததான் சாத்தான்குளம் cbi கிட்ட போச்சு, என்னாச்சுன்னு தெரியல.
சார் ஏன் சார் எந்த ஒரு கேஸுமே 6 வருஷம் ஆகுது
அதே மாதிரி தான் இது ஸ்டெர்லைட் ஆலை cbi கிட்ட விட்டாச்சு, என்னாச்சுன்னு தெரியல.
சார்? ஏன் சார் எந்த ஒரு கேஸ்
cbi கண்டுபிடிச்சு ஒரு தீர்ப்பு வழங்கினதா இங்கே வரலாறே கிடையாது. உண்மையிலேயே சொல்ல போனால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நான் பார்த்து ஆச்சரியப்படுறது, cbi கிட்ட கொடுத்தும் கூட வந்து ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்றது ஒரு பெரிய ஆச்சரியம். cbi ஒரு தீர்ப்பு வழங்குற அளவுக்கு ஒரு கேஸை முடிவு பண்ணியிருக்குங்கிறது வரலாற்றில் பொறிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சார் 6 வருஷம் ஏன் சார் இவ்வளோ பெரிய வந்து ஒரு பீரியட் வந்து எடுத்துக்கணுமா? அந்த பெண்கள் வந்து இது தாமதிக்கப்பட்ட ஒரு நீதி வந்து ஒரு மறுக்கப்பட்ட நீதியா தானே சார் பார்க்கப்படுது.
தாமதிக்கப்பட்ட நீதின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ செல்வாக்காக இருந்திருக்கிறாங்க, பல கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும். கற்பழிப்பை வந்து நீங்கள் நிரூபிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமே கிடையாது. செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் சொல்கிறேன், பால்வினை நோய் துறையை சேர்ந்தவங்கிற முறையில் சொல்கிறேன், பல்வேறு வகையான வழக்குகளில் போய் சாட்சி சொன்னவங்கிற முறையில் சொல்கிறேன் நான். அது அவ்வளோ சுலபமாக நம்ம நிரூபிக்க முடியாது. ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன்.
சார் ஒரு பெண் சொன்னதான் நீங்க பரவாயில்ல சார், ஒரு குரூப்பா வந்து கிட்டத்தட்ட எத்தனை பெண்கள், காலேஜ் கேர்ள்ஸும் யங் லேடிஸும் போய் இத்தனை பேர் சொல்றது அது எப்படி சார் சாட்சி இல்லாம எடுத்துக்க முடியும்?
அதனால தான் அது வந்தது, முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் 6 வருஷத்துக்கா முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் அதுதான்.
இத்தனை பேர் சேர்ந்து சொன்னதுனாலதான்.
இவ்வளோ பேர் சேர்ந்தது மாத்திரம் இல்லாமல் அந்த வீடியோ எடுத்தானுங்க பாருங்க, அதில் தான் அவன் மாட்டினது. வீடியோ எடுக்காமல் இருந்திருந்தாக்க இன்னும் 600 வருஷம் ஆயிருந்தா கூட நிரூபிச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி எத்தனை கேசஸ் இருக்கோ
எவ்வளவோ இருக்கு, எவ்வளோ இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாஜக தலைவரை பற்றி ஒரு அவங்க கட்சியை வெளியிட்டாங்க. அப்போ என்கிட்ட கேட்டீங்க, நீங்களும் வந்து கேட்டீங்க, இது என்ன எப்படி சார்னு கேட்டீங்க. நான் என்ன சொன்னேன், அந்த பெண்களை யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களான்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் அது அவங்க பர்சனல் மேட்டர், அதில் எப்படி குற்றம் எப்படி இருக்க முடியும்? அவங்க சந்தோஷமாக இருந்தால் அவங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அதை எடுத்துக்கிட்டு வந்தால் காட்டினானே அவன் தான் அயோக்கியன். அவங்க பர்சனலாக ஒரு ஃபார்ம் ஹவுஸில் வந்து ஜாலியாக இருந்திருக்காங்க, அதை போய் அவங்க வீடியோ எடுத்து வச்சிருந்தா அதை எப்படி திட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்து வெளியே விட்டா அவன் தான் அயோக்கியன். அந்த பெண்கள் யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலையே, அதனால அந்த கேஸ் அப்படியே போயிடுச்சுங்க.
ம்
ஏறத்தாழ இதே தானே, அதுவும் ஒருத்தரும் வந்து கேட்கவே இல்லையே.
சார், இப்போ இந்த பொள்ளாச்சி கேஸ்ன்றது வந்து ஒரு ஒரு பதவியில இருக்கிறதா, அதிகாரத்தன்மையில இருக்கிறதுனால அவங்களால அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்றாங்கன்றது நீங்க சொல்றீங்க சார்.
ஆமாம்மா, அன்னைக்கு அந்த பத்திரிக்கை
ஆனா இப்போ அவங்க அந்த பதவியிலேயே இல்லைல்ல, அப்போ
இல்லை அன்னைக்கு இருந்தாங்க. அதனால தானே நக்கீரன் பத்திரிகை கிளீனாக போட்டாங்களே, இவருடைய பிள்ளைகளும் அவருடைய நண்பர்கள் தான் இதை செஞ்சாங்க, அவங்களுக்கு சொந்தமான வீட்டில் தான் இது நடந்ததுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல.
ஃபார்ம் ஹவுஸ்ல தான் பண்ணாங்கன்றது தெரிஞ்சது
அதுக்கப்புறமா கேஸ் எடுக்கலையே. ரொம்ப அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தானே cbi கிட்ட விட்டாங்க, அந்த காலம் எழுதுக்கிட்டு போயிடும் 50-60 வருஷம் அவன் சொல்லிட்டு தானே சாமர்த்தியமாக cbi கிட்ட தள்ளினாங்க.
சார். இப்போ cbi கிட்ட போய் இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமும் இதுக்கு எந்த மாதிரியான ஒரு ப்ரெஷரும் இவங்க போட்டிருக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அப்போ அதனால தான் 6 வருஷம் ஆயிருக்குது. அதான் நான் தான் சொல்கிறேனம்மா, ஒரு இந்த கற்பழிப்பு கேஸில் வந்து நாங்கள் என்னென்னலாம் பார்ப்போம் தெரியுமா? அந்த பெண் போராடினாளா,
சார்
ஆம்பளை மேலே சும்மா என்னை பார்த்து என்னை கெடுத்துவிட்டான்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு போயிடலாமா? உடனே என்ன உள்ள தள்ளிடுவீங்களா? நான் எத்தனை 2 தடவை மாட்டியிருக்கேம்மா அந்த மாதிரி. கூட ஒர்க் பண்ணர்லேயே ஒரு பெண்ணு என் மேலே பழிவு சொல்லிச்சு, என்னை டீஸ் பண்ணுறாருன்னுச்சு போய் எங்கள் மேடத்துக்கிட்ட. அவங்க லேடிஸ் சைடில் ஒர்க் பண்ணுறாங்க, நான் அந்த பக்கம் போகிறது கூட கிடையாது, அந்த பக்கம் போகிறது கூட கிடையாது, நான் எப்படிமா அவர் டீஸ் பண்ணுவேன்னு கேட்டேன். பல்வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த போது கொடுத்த அந்த இதை அந்த நேரத்தில் கொடுத்தது மாத்திரம் இல்லாமல் அதுக்கப்புறம் அது பூரா இதாகி போய் அந்த பொண்ணு அழுதுட்டு போயிடுச்சு. விஷயம் தெரிஞ்சு போச்சு, தேவையில்லாமல் அதில் பழி சொல்லிட்டு. நான் வந்து deputy joint director of AIDS control சொசைட்டியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறேன். இந்த பொண்ணு அப்போ வருது, அந்த மீட்டிங்கில் வந்து உட்காந்துட்டு இருக்குது. 20 இப்போ அதிகாரிகளோடு உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு எந்திரிச்சு ஒரு என்னையே பார்த்துட்டு இருக்காரு. போட்டு அந்த 20 அதிகாரி முழிக்கிறான். ஏமா அவர் கிளாஸ் எடுத்துக்கிறது புரிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது தெரியல, அழுதுகிட்டு ஓடிடுச்சு.
பர்பஸா இது
எனக்கு அப்போ தான் எல்லாம் சொன்னாங்க, ஏன் உன் மேலே இன்வால்வ்டாக இருந்திருக்கும் போது நீ கவனிக்காம விட்ட போட்டிருக்க அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சு அந்த பொண்ணு என்ன விரும்பி இருக்கிறா, நான் செட்டப் பண்ணாமல் இருக்குது, அதனுடைய விளைவு என் மேலே இப்படி எல்லாம்
காந்தராஜ் சார், அது மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையை கிரியேட்.
இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். கிளார்க் கேபிள் அப்படின்னு ஒரு ஆக்டர், ஹாலிவுட் ஆக்டர், அவருக்கு பேரே கிங் ஆஃப் ஹாலிவுட்னு பேர்.
ம் ம்
கான் வித் the wind, Mogambo, இந்த மாதிரி பல அற்புதமான அதான் அந்த மீசை வச்சுக்கிட்டு வருவார். அது அந்த சிரிப்பே ஒரு பயங்கரமான அந்த விம்சிக்கல் ஸ்மைல் அப்படின்னா குறும்புத்தனமான ஒரு புன்னகை.
கிளார்க் கேபிளை கண்டு அப்படி சொக்கி விழுந்தாங்க. நம்ம ஒரு வந்திருந்தாருனாக்கா எக்ஸ்ட்ராவாக கூட போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு ஸ்டைல் வேறு. அவர் சுருட்ட முடியெல்லாம் கிடையாது, வடிச்சு வாங்கிப்பார். அவர் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கார், பெரிய ஹோட்டலில்.
ம்.
ஒரு 5 டேபிள் தாண்டி ஒரு பொண்ணு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த பொண்ணு திடீர்னு எந்திரிச்சு போய் மேனேஜர்கிட்ட கிளார்க் கேபிள் என்னை தொந்தரவு பண்ணுறாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணார். மேனேஜர் பார்த்துட்டு, ஏம்மா அவர் பெரிய ஸ்டார், அவரையும் ஒன்று என்னை இப்படி தான் தொந்தரவு பண்ணுறாரு, என்னால் சாப்பிட கூட முடியல. உடனே அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் கிளார்க் கேபிள்கிட்ட அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சார் நீங்கள் பெரிய ஸ்டார், ஏன் சார் இந்த பொண்ணை இப்படி வம்பு பண்ணுறீங்க? இப்போ நான் அவளை பார்க்கக்கூட இல்லையே, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா அவர் உன்னை பார்க்கவே இல்லை, அதுதாங்க எனக்கு வேதனையாக இருக்குது. இதெல்லாம் வந்து நடந்ததுன்னா, அதனால் இந்த மாதிரியெல்லாம் வந்ததுன்னா ஒரு ஆணை நீங்கள் வந்து இது பண்ண
சார், இது வந்து 1:1 சார்.
இது அது இல்லை இதை நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எங்களை வந்து இதை நம்ம கற்பழிப்பு கேஸில் கூட்டிகிட்டு போய் விட்னஸ் கொடுக்க சொல்லுவாங்க.
உங்களோட பாயிண்ட் நான் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
நாங்கள் விட்னஸில் என்ன பார்ப்போம்னா, விருப்பம் இல்லாமல் அந்த உடல் உறவு நடந்துருந்ததுன்னா அவன் உடல் உறுப்பில் வந்து காயங்கள் ஏற்பட்டு, அவனுக்கும் காயங்கள் ஏற்பட்டுருக்கும். அவன் உடம்புல இருக்கிற காயம் இவளால் தான் ஏற்பட்டுச்சா, இவ உடம்புல இருக்கிற காயங்கள் அவனால தான் ஏற்பட்டுச்சா, அவளுடைய பெண் உறுப்புல இந்த காயங்கள் இருக்கா, அவள் போராடினாலாங்கிறத அதை வச்சு நாங்கள் சொல்லுவோம். அவள் போராடினா வலுக்கட்டாயமாக தான் அவன் பண்ணியிருக்காங்கிறத நாங்கள் சொல்லுவோம். கற்பழிப்பாக வரும். இல்லாட்டி போனால் அவள் சம்மதிச்சிட்டு இருந்திருக்கா. அடுத்தது என்ன பார்ப்போம்னா, அவனுக்கு ஒருவேளை தொத்து வியாதிகள், சிரங்கு, ஃபங்கஸ், இது மாதிரி தொட்டா ஒட்டிக்கிற வியாதிகள் ஏதாவது இருந்தால் அந்த நேரத்தில் வந்து அது வெனீரியல் டிசீஸ், சிஃபிலிஸ், கொனோரியா போன்ற நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா, அது இவளுக்கு இருந்ததுன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இருந்ததுன்னா, எத்தனை நாளாக அந்த நோய் இருக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சி, அதே அந்த நோய் அவனுக்கு இருந்திருந்ததுன்னா, அந்த அந்த உடலுறவு கொண்ட டேட்டுக்கும் அதுக்கு கரெக்டாக வந்ததுன்னா, அவன் உடலுறவு கொண்டதுனால தான் இது வந்தது, இந்த நோய்க்கு அவன் தான் காரணம் அப்படிங்கிறத நாங்கள் கோர்ட்டை சாட்சி சொல்லுவோம். இவ்வளவெல்லாம் சொன்னதுக்கு பிறகு தான் அதை நிரூபிக்க முடியும். அவ்வளோ சுலபமாக நிரூபிச்சிட முடியாது. ஏன்னா
ஒரு பீரியட் ஆஃப் டைம்ன்றது கிடையவே கிடையாதுன்றீங்களா
அது என்ன, ஒரு ஆணை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க சமுதாயத்துக்கு மத்தியில், அவனை அயோக்கியன்றீங்க.
சார்? அதுதான் சார் நீங்க சொல்ற பாயிண்ட் ஓகே சார். இது 1 versus 1, 1:1 okay sir.
அது இன்னும் நான் சொன்னதை
Group of ladies ஒரு குரூப் ஆஃப் கைஸ் மேல வந்து இந்த மாதிரி
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இதில் வந்து அந்த ஆணுக்கு அப்பியர் ஆகிற வக்கீல் கேட்குற கேள்விகள்லாம் சாட்சி சொல்கிறது உட்காந்துருக்க. நாங்கள் சில சமயத்தில் வர்ற ஆத்தத்தில் பிடிச்சி சாத்தி அவனை கடிச்சு கொதறி புள்ளா பண்ணுவோம்.
அந்த லாயரை அந்த அளவுக்கு இது வரும்.
அந்த லாயர் அந்த அளவுக்கு அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க. ஜட்ஜஸே சொல்லுவாங்க, lawyer, attorney, you are exceeding the limit அப்படிம்பாங்க. Sir, they are accusing my client, he cannot face the community.
அவ்வளோ பெரிய அசிங்கத்தை பண்ண பண்ண பார்க்குறாங்க. அதுக்காக நான் இந்த கேள்வி கேட்டு தான் ஆகணுமா? ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு வகையான கேஸில்மா. இன்னொன்று, எந்த பெண்ணாவது டைவர்ஸுக்கு என் கணவனுக்கு ஆண்மை இல்லை, அவனால் உடல் உறவு கொள்ள முடிய தகுதி இல்லை, அவன் ஆணே இல்லை அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டான்னா தோலஞ்சான். அவங்களுக்கு வர்ற வக்கீல், அந்த வக்கீல் அவர் அந்த ஆணுக்காக வர்ற வக்கீல் கேட்குற கேள்வி இருக்கு, வாயை திறந்து பேச முடியாது.
யார் அந்த லேடியா? அந்த லேடி அவ்வளோதான்றீங்க.
அவளை கதறி கதறி அழுதுருவோம்.
ஏன் தான் போட்டோம் கேஸ்?
ஏன்டா கேட்டோன்னு.
ஒரு கேரக்டர் அசாசினேஷன்ன்றது.
அதை நான் அந்த வக்கீலுக்கிட்ட கேட்பேன், ஏயா உனக்கு பொண்டாட்டி புள்ள இல்லையா இப்படி இல்லைங்க. ஆமாம் சார், ஒரு ஆம்பளை நாளைக்கு உன்னையும் மாட்டுவாங்க, ஜாக்கிரதை.
ஓகே
நாளைக்கு ஒரு ஆம்பளை வெளியில் நடமாட முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு. அதனால தான் இந்த கேஸுகளுக்கெல்லாம் டைம் எடுக்கும். இவனுங்க பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் வீடியோ எடுத்தது. அந்த வீடியோ சைபர் கிரைமில் கொடுத்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஒரிஜினல் வீடியோன்னு காட்டி விட்டாங்க. அதனால தான் தப்பிச்சா மாட்டிக்கிட்டாங்க. இல்லாட்டி ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது.
சார், சார் இந்த ஆயுள் தண்டனை, இதை சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்றதெல்லாம் வந்து இது
அவங்களுக்கு இருந்த செல்வாக்கு. இதில் வந்து இப்போ கற்பழிப்பு கேஸில் வந்து மரண தண்டனை கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க
ஏன்னா ஒரு வேளை பிற்காலத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஒரு ஆணுக்கு ஆதரவான ஒரு இது கிடைச்சதுன்னா விடுதலை பண்ண வேண்டியது. அதனால் இந்த இது வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. கற்பழிப்பு அது கிடையாது.
சார். 9 அக்யூஸ்டு தான் மாட்டியிருக்காங்களா சார்?
தெரியாது எவ்வளோ பேர்
அப்போ மற்றவங்க எல்லாரும் மறைக்கப்பட்டிருக்காங்களா சார்? இதுல
வெளியில் வந்தது இவங்க தான். தேடிட்டு போனால் அது ஒரு கூட்டமாக இருக்கலாம். இந்த பெண்கள் மேலே ஆயிரம் இது கேள்விகள் இருக்குமா? அதுவும் இருக்குல்ல. இவங்க ஏன் போனாங்கங்கிறது இருக்குது.
நம்பிக்கை தானே சார்?
நேர்கொண்ட பார்வை படத்தில் அதுதாம்மா காட்டணும்.
சார் நம்பிக்கை தானே சார்
அதான் அந்த பொண்ணு தான் சொல்லுது, நீங்கள் எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்படி பண்ணுறியாங்குது. அது வீடு.
அந்த ஆடியோ.
அதனால தானே அவங்க மாட்டினானுங்க.
ஆனா விட்டுருங்கன்னா வலிக்குதுன்ற ஒரு வார்த்தையெல்லாம் அந்த இதெல்லாம் எப்படி சார் அது?
மாட்டினாங்க. அடிக்காத அடிக்காத, நான் சம்மதிக்கிறேங்கிறான். அவ்வளோ துன்புறுத்தியிருக்காங்க. நக்கீரன் பத்திரிகை அதை போட்டு நல்லா வெளுத்து வாங்கி விட்டாங்கல்ல, அந்த ஆடியோ போட்டு தள்ளிட்டாங்க. போட்டு தள்ளி யார் பின்னணியில் இதெல்லாம் நடந்தது அன்னைக்கு அந்த அரசியல்வாதி மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையே. அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி கட்சியை விட்டு நீக்கிறது, ஒரு பதவியை விட்டு இறக்கிறது ஒன்றும் பண்ணலையே. பெரிய எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் கேஸே அட்மிட் ஆச்சு. அந்த police அதிகாரி என்ன பண்ணார்? இந்த பொண்ணு கெட்டு கற்பழிச்சான்னு சொல்லி பேரெல்லாம் சொன்னாங்க. சொல்லலாமா?
லீக் அவுட் பண்ணாங்க இன்ஃபர்மேஷன் சார்.
சொல்லலாமா? இவன் பொண்ணாக இருந்தால் சொல்லியிருப்பானா? அவ்வளோ யோகித்தனம் நடந்தது அதில். அதெல்லாம் தாண்டி வரணும். இன்றைக்கு கூட அவங்க வந்து பாஜகவுடைய கூட்டணியில் தான் இருக்காங்க. நாளைக்கு அப்பீலுக்கு போனாங்கன்னா என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்?
இல்ல சார், இதுதான் இப்போ வந்து ஒரு பெண் நீதிபதியே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து இப்படி மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுத்தது எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பா இருக்குன்னா.
தீர்ப்பு இவங்க கொடுத்துட்டாங்கம்மா. பாதிக்கப்பட்ட வித தீர்ப்புல மாட்டின பசங்க சாதாரண பசங்க இல்லை.
திருப்பி அவங்க அப்பீல் பண்ணுவாங்கன்றீங்க
அவங்க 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 சம்மந்தப்பட்ட அந்த தலைவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர், அதையும் சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பாஜகவோட கூட்டணி இருக்காங்க. பாஜக வந்து ஒன்றிய அரசுல இது அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்குது.
சார்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து என்ன பண்ணுவீங்க?
மக்களுக்கு சரியான சார் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுன்னா கண்டிப்பா மக்கள் வந்து சரியான பாடம் புகட்டுவாங்கல்ல சார்.
என்ன பண்ணிடுவீங்க? மக்கள் என்னைக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க? பேசாம தான் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னைக்காவது எதுக்காக போராடி?
சார் 2019 நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சேர்த்து தானே சார் 2021 வந்து அவங்க கொடுத்த ஒரு பாடம் நம்ம பார்த்தோம்ல சார்.
இன்னொன்று சொல்லிடுறேன், ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லிடுறேன். நடந்தது, விவசாய கல்லூரி மாணவிகள் பஸ்ஸில் வர்றாங்க. ஜெயலலிதாவுக்கு சிறைன்னு தண்டனைன்னு உடனே பல பஸ்ஸுகளை கொடுத்தும் போது இந்த பஸ்ஸையும் கொளுத்தி விட்டாங்க. 3 பெண்கள் உயிரோடு எரிக்கப்பட்டார்கள். வீடியோ இருந்தது. தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது அந்த குற்றவாளிகளுக்கு. ஒரு வருஷம் கழித்து அவர்கள் ஆயுள் தண்டனையாக மாறிச்சு. ஒரு வருஷம் கழித்து விடுதலை செய்யப்பட்டார்கள்.
சார் இதுல அந்த மாதிரியான ஒரு
பழனிசாமி முதலமைச்சர். அந்த பெற்றோர்கள் வந்து கண்ணீர் விட்ட இறந்து போன அந்த 3 பெண்களுக்கு என்ன நியாயம் கேட்டாங்க. இன்னைக்கு ஒன்று இருக்குது, என்ன பண்ணிட்டீங்க?
சரி சார். அப்போ
எங்கேயாவது கற்பழிப்பாங்க, உயிரே போய் சாம்பலாக்கிட்டான், கருகி சாம்பலாக்கிட்டான். என்ன பண்ணிட்டீங்க?
சார் கரெக்டாக 2026 சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு கேஸ் இப்போ எடுத்து விசாரிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இதுலயும் ஏதாவது அரசியல் பின்னணி இருக்குமா சார்?
ஆமாம், ஆளுங்கட்சி அதை பயன்படுத்தத்தான் செய்யும். ஏமா, ஒரு பர்சனல் மேட்டருக்காக கொலை செய்யப்பட்ட ஒரு ஜாதி கட்சி தலைவருக்காக அதை வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பயன்படுத்தினீங்கல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பயன்படுத்தினீங்கல்ல, அது மாதிரி தான்மா தேர்தல் அரசியல் இதெல்லாம் பயன்படுத்தத்தாமா.
சார் எல்லாத்துலயும் அரசியல் பின்னணி,
இதெல்லாம் லட்டு மாதிரி கிடைக்கிற விஷயமா? யார் விடுவா?
அரசியல் பின்னணி எல்லாத்துக்கும்
ஆமாம், இதெல்லாம் வந்து எனக்கு லாபம்.
மக்கள் எல்லாருமே பாய்காட் பண்ணிட்டா ஓட்டு போடுறத என்ன சார் பண்ணுவாங்க?
ரொம்ப நிம்மதி, காசு கொடுக்கறதால நின்று போச்சு, அவ்வளோதான். நம்ம ஊர் இதை வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசாதீங்கம்மா. உலகம் முழுவதும் ஜனநாயகம் தோற்று போனதாக தான் நான் பார்க்குறேன். அமெரிக்காவுக்கு ட்ரம்ப் வர்றான், ரஷ்யாவுக்கு புட்டின் வர்றாரு, இந்தியாவுக்கு மோடி வர்றாரு. ஜனநாயகத்தை அடிப்படையில் இருக்கிற நாடுகளை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. யாருக்கிட்ட போகக்கூடாது அவங்கக்கிட்ட போகுது.
சரி சார், இப்போ விடுதலை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வெளில வந்ததுக்கு அப்புறம் இவங்க இந்த கம்ப்ளைண்ட் பண்ண பெண்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கொடுப்பாங்கன்றது நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல சார்?
அதுக்கப்புறம் அதே பெண்கள்கிட்ட அவங்க போக மாட்டாங்க. அவன்லாம் வெரைட்டி பார்க்குறவனா இருப்பான்.
இல்ல சார், இவங்களால பிரச்சனை வந்து
இந்த பெண்கள்கிட்டே போக மாட்டான் அவன், பைத்தியமா அவனுக்கு. அவன் நாளைக்கு பிள்ளையோட வந்து நின்னாக்க நீ தான் அப்பன்னு சொன்னா என்ன ஆகும்? அவர்கிட்ட திருப்பி போக மாட்டான். முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சு போச்சு, தேவையில்லை.
பிரச்சனை கூட பண்ண மாட்டாங்கன்றீங்க.
எதுக்காக நான் அந்த பெண்ணோட சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா, அவ
இல்ல சார், கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு பிரச்சனை பண்ண மாட்டாங்களான்னு கேக்குறேன்.
அம்மா ஆம்பளை மனசு என்னாச்சுன்னா, அவள் என்னைக்கு தான் உடம்ப கொடுத்துட்டாலோ அதுக்கப்புறம் அவன் மேலே இருக்கிற கவர்ச்சி போய்ட்டு பொண்டாட்டியாக இருந்தாலும் அதுதான். இது முதல்ல புரிஞ்சுக்கணும். சாரி டு சே, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவளுக்காக வந்து இப்படி அலைஞ்சோங்கிற ஒரு நினைக்காத புருஷனும் இருக்க மாட்டான், இவனையாக கட்டிக்கிட்டோம் நினைக்காத பொண்டாட்டியும் இருக்க மாட்டான். கட்டுப்பா ஒரு சமுதாயத்துக்கு பயந்து தான் ஒன்றா இருக்கிறோம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் எங்கள் காலத்து நியாயங்கள். உங்கள் காலத்துலேயே அது கொஞ்சம் மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் அது இல்லை. அன்னைக்கு நீயா நானாவில் பார்க்குறேன், ஒரு பொண்ணு சொல்கிறா, ஏமா டைவர்ஸ் பண்ணேங்கிறதுக்கு அந்த பொண்ணு காரணம் சொல்லுது. குளிச்சு விட்டு வந்து ஈர துண்டை வந்து படுக்கையில் படுக்கையில் கொண்டு வந்து போட்டாருங்க. எவ்வளோ சொல்லி கேட்கல, இதை டைவர்ஸ் பண்ணாலும் ஆகாதுன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டேன். விவாகரத்துக்கு காரணம் ஈரத்துண்டை வந்து படுக்கையில் போட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் நடந்த சில விவாகரத்தை நான் வந்து வெளியில் சொல்ல முடியாது. இதுவா காரணம்னு கேட்டேன். படித்த பெண், வேண்டாம் சார், வேண்டாங்க அங்கிள், விட்ருங்க, வயசாக இருக்க, வயசாகிடுச்சு உங்களுக்கு, நாங்கள் எதாவது இப்போ திட்டுற மாதிரி பார்த்துக்க, வேண்டான்ட்டு போயிடுச்சு.
சார், அப்ப இந்த மாதிரியான ஒரு கேசஸ் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னா அப்ப எந்த மாதிரியான லைஃப் அவங்க லீட் பண்ண?
காலங்கள் மாறுதுமா, காலங்கள் மாறிட்டு இருக்குது. எங்கள் காலத்து அதான் நான் தான் சொல்கிறேனே, எப்பவும் சொல்கிற ஒரே விஷயம்தான், yesterday's crime, today's justice, tomorrow's law. நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாயங்கள், நாளைய சட்டங்கள், அவ்வளோதான்.
ஸோ pollachi case இப்போ நம்ம நினைச்சு ரிலீவ் பண்ணலாமா?
இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க.
இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வரலும் இது நியாயம் கிடைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது இன்னைக்கு.
ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்,
அவங்க வந்து பெரிய இடத்த சேர்ந்தவங்க, அவங்க ஆளுங்கட்சியோ மத்தியில் ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கவங்க.
எப்ப வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் யோசிச்சுக்க, அவ்வளோதான் நம்ம சொல்றோம். ஆனால் அந்த சமூகத்தில் அவங்களுக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
ஆயுள் தண்டனை
ஏன்னா ஒரு பார்ட்டிக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, 4 பேர் நிற்பாங்க, அவர் யார் தெரியுமில்ல, அவர் பையன்தான் ரேப் பண்ணிட்டு போனாங்க ஜெயிலுக்கு போனான், அந்த அவரோட அப்பா. இது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க.
அதுவும் ஊர்லனான்றது இன்னுமே ரொம்ப இதுவா இருக்கும்ல சார்,
அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் கூனி குறுகி போகலாம், அது அந்த அவமானங்கள் இருக்கலாம், அவ்வளோதான். அதை தவிர பெருசாக ஒன்றும் நடக்காது.
பாதிப்பு எதுவுமே இருக்காது.
அது இன்றைக்கே அவருக்கு அது நடந்திருக்குது, அதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கல. அந்த பெரிய அரசியல்வாதி இன்னைக்கு வந்து ஜாலி ஜம்முன்னு, அதான் அந்த அந்த இன்னைக்கு குற்றம் தண்டனை பெற்றிருக்காங்களே, அவங்க கோர்ட்டுக்கு வரும்போது நீங்கள் முதல்லாம் பார்த்துருக்கணும், 2 வரல கட்டிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு திமிரு தெனாவட்டில் இருந்த பசங்க கோர்ட்டு கூட்டு வரும்போது 2 வரல கட்டி போகிறாங்க, வெற்றி. அந்த அளவுக்கு ஒரு கற்பழிப்புங்கிறது வந்து அவனுக்கு விளையாட்டா. இதில் ஒரு விவேக் படத்தில் தான் வரும், அட்வான்ஸாக ஃபைன் கட்டிட்டு நான் ரேப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமில்ல. அந்த மாதிரி பசங்க அவனுக்கு, அவனுங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அந்த அவரு ஜாலியாக தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் கூனி குறுக்குல பழனிசாமி ஒன்றும் வருத்தப்பட்ட மாதிரி ஒன்றும் தெரியல. இதுக்கு காரணமே நான் தான். அது நேற்று கேட்டாங்க, அவர் நான் தானே காரணம், நாம அவர் ஆட்சியில் தான் நடந்தால் அவர் தான் காரணம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.